அதாவது சமீபத்தில் இந்த இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை சம்பந்தமாக சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் இரண்டு பக்கங்களும் என்னை பொறுத்தவரை நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். திமுக குறிப்பாக கடந்த ஆண்டு அமைச்சர் தலைமையிலே ஒரு குழு டெல்லிக்கு சென்று மத்திய கல்வி அமைச்சர் திரு பிரதான் அவர்களை சந்தித்து கடிதம் கொடுத்து இந்த மும்மொழி கொள்கைக்கு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் இந்த கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொள்கின்றோம், எங்களுக்கு நிதியை ஒதுக்குங்கள் என்று கடந்த ஆண்டு மார்ச் மாதம் டெல்லியிலே கடிதம் கொடுத்திருக்கின்றார்கள். அதை மூடி மறைத்து இப்பொழுது இருமொழி கொள்கையை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு நாடகமாக நான் பார்க்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய கொள்கை ஒரு மொழி கொள்கை தான், தமிழ் அவ்வளவுதான். காரணம், இதே போன்று வட மாநிலங்களில் அங்கே இருப்பது ஒரு மொழி கொள்கை தான் இருக்கிறது. உத்தரப்பிரதேசிலே அங்கே ஹிந்தி மட்டும்தான், ஒரு மொழி கொள்கை தான். வட இந்தியாவில எந்த மாநிலத்திலும் இருமொழி கொள்கை கூட கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. கல்வி என்பது பொது பட்டியலில் இருக்கிறது. பொதுப்பட்டியல் என்றால் கன்கரண்ட் லிஸ்ட். இதில் மத்திய அரசு சட்டங்களை கொண்டு வரலாம், கொள்கைகளையும் கொண்டு வரலாம். அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மாநில அரசுடைய கடமை, உரிமை. அந்த உரிமையுடன் தான் தமிழகம் கடந்த அறுபது ஆண்டு காலமாக இருமொழி கொள்கையை வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. இன்று இந்தியாவிலே தமிழகம் பொருளாதார ரீதியிலே இரண்டாவது பெரிய மாநிலமாக மகாராஷ்டிராவுக்கு பிறகு இருக்கிறது. ஜிஎஸ்டிபி அதிகமாக இருக்கிறது. இப்படி பல துறைகளில் மருத்துவத்துறையோ, கல்வித்துறையோ, சுகாதாரத்துறையோ அல்லது தொழில் துறையோ எல்லாமே முன்னேறி கொண்டிருக்கின்ற முன்னேறிய ஒரு மாநிலமாக இருக்கிறது இந்தியாவில். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இது எதைக்கு நாங்கள் மாற்ற வேண்டும் என்று எங்களை போன்ற கட்சிகளெல்லாம் கேட்கின்றது. ஆக ஒரு கொள்கையை மத்திய அரசு திணிக்கக்கூடாது, திணிக்கவும் முடியாது. தமிழ்நாடு இருமொழி கொள்கையை ஏற்றிருக்கிறது, இதை விட்டுவிட வேண்டும். மாறாக இதை பற்றி தவறுதலாக செய்திகள் சொல்லி இது அதாவது எங்களுக்கெல்லாம் தினம் திமுகவும் பிஜேபி பேசி வச்ச மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கடந்த ஒரு பத்து நாளா உங்க விவாதம் என்ன இருக்கு தொலைக்காட்சியில? இதுதான். தமிழ்நாட்டுல இதை விட முக்கிய பிரச்சனை எல்லாம் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் மதுவிலக்கு துறையில, கலால் துறையில லஞ்சம் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு. சமீபத்துல ரேட் பண்ணிருக்கிறாங்க இடியில, அது பிடிச்சிருக்கிறது ஆயிரம் கோடி ரூபாய். இது வந்து சும்மா ஒரு மேலோட்டம், உள்ள நோண்டு நோண்ட இன்னும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வெளியில வரும். கடந்த வாரம் பாத்தீங்கன்னா அந்த அரிசியில ஒரு ஊழல், தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் சொல்றாங்க. பெண்கள் தமிழ்நாட்டுல நடமாட முடியல, பாதுகாப்பு இல்லாம நடமாட முடியல. எவ்வளவு பிரச்சனை எல்லாம் இருக்கு. அதை விட்டுட்டு மாத்தி மாத்தி டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறது எல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதெல்லாம் அதனால இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மத்திய அரசு தமிழ்நாட்டை வலியுறுத்தக்கூடாது, நிதியை கொடுங்கள். அப்படி அதை மீறி மத்திய நிதி கொடுக்கலன்னா தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் நாளைக்கு போட போறாங்க. கடந்த ஆண்டு பட்ஜெட் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நாலரை லட்சம் கோடி ரூபாய். இந்த நாலரை லட்சம் கோடி ரூபாயில ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் வந்து நீங்க உங்க பணம் வேண்டாம், உங்க கொள்கை வேண்டாம், நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்றது எவ்வளவு பெரிய சாதாரண விஷயம் தான், சொல்லிட்டு போறது. ஆனா திமுக விட போறது இல்லை. ஏன்னா இது தேர்தல் வந்துருச்சு, பத்து மாதத்துல தேர்தல். ஏன்னா இவங்க முதல் முதல் ஆட்சிக்கு வந்தது இந்த மொழி பிரச்சனை வச்சுதான் ஆட்சிக்கு வந்தாங்க அறுபத்தி ஏழுல. மீண்டும் அவங்களுக்கு திருப்பி திருப்பி பிரச்சனை, அந்த வாய்ப்பை வந்து பிஜேபி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் தோணுது.
மறைவு மறைவு வரைகிறத இதுல வந்து கூட்டத்தில் நீங்களும் கலந்துக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநில தலைவர்கள் எதிர்க்கட்சிகளோட சந்திச்சுட்டு இருக்காங்க. நீட்டு அப்புறம் இந்த விவசாயிகள் பிரச்சனைகள்லாம் இது வரைக்கும் தென் மாநிலங்களோட சரியான செவிசாய்க்காத மத்திய அரசு வந்து இந்த பிரச்சனைகளும் செவிசாய்க்க.
அதாவது தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை. அது சமீபத்தில் முதலமைச்சர் தலைமையில் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தில் நாங்கள் நாங்களும் கலந்து கொண்டோம். அந்த கூட்டத்தில் நாங்கள் கருத்துக்களை தெரிவித்தோம். இது போன்ற தென் மாநில முதலமைச்சர்களை சந்தித்து ஒரு கூட்டாக ஒரு முயற்சி செய்து தென் மாநிலங்களுக்கு இழப்பு வரக்கூடாது, ஒரே நிலை, இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே நிலை இருக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி கூட்டத்தை போடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறோம். அப்ப அப்ப நடந்து தான் இருக்கு. அதே வேளையில இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நிச்சயமாக பிஜேபி வைக்கலாம். பிஜேபி மத்தியில தெளிவுபடுத்தினா போதும், என்ன செய்ய போறாங்க, எப்படி செய்ய போறாங்கன்னு தெளிவுபடுத்தினா போதும். நாங்க எதுவுமே பேசலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்பு கோவையில தமிழ்நாட்டிற்கோ தென் மாநிலங்களுக்கோ ஒரு சீட்டு கூட குறையாது, ஒரு தொகுதி கூட குறையாதுன்னு சொன்னார். அப்ப என்ன அர்த்தம்னா மத்தியில பேசிட்டு இருக்காங்க அர்த்தம்.
அப்போ பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்கன்னா எந்த வகையான கொள்கையை வந்து கொண்டு வர போறாங்கன்னு அதை தெளிவுபடுத்தி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். தேவையில்லாம ஒரு பரபரப்பு, தேவையில்லாம, ஏன்னா முக்கியமான பிரச்சனைகளை பேசுற யாரும் பேச மாட்டாங்க. முக்கியமான இன்னைக்கு பிரச்சனை இந்த மறு சீரமைப்பு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகுதான் வரும், இன்னைக்கு வரப்போறது கிடையாது. இன்னைக்கு பிரச்சனை பெண்கள் பாதுகாப்பு, இன்னைக்கு பிரச்சனை ஊழல், இன்னைக்கு பிரச்சனை விவசாயிகள் பிரச்சனை, இன்னைக்கு பிரச்சனை சுற்றுச்சூழல் பிரச்சனை, இன்னைக்கு பிரச்சனை இருக்குது, கல்வி பிரச்சனை எவ்வளோ இருக்கு, பள்ளிக்கூடங்கள் கல்விலாம் இருக்கு. இதை விட்டுட்டு மாத்தி மாத்தி இந்த ரெண்டு பிரச்சனையை வச்சுக்கிட்டு திமுக வந்து டைவர்ட் பண்றதுக்காக இன்னைக்கு தினம் இந்த பிரச்சனையை பேசிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க செய்யற ஊழல், அவங்க செய்யற லஞ்சம் எல்லாம் வாங்குறது, இதுக்கு டைவர்ட் பண்றதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லாம தேர்தல் பத்து மாதத்துல தேர்தல் வருது, அதுக்காக அதை அதை எப்படி இந்த இது வச்சுக்கிட்டு பண்ணணும்னு பாக்குறாங்க.
கடைசி விஷயம், இந்த திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில வந்து ஒரு திருமணம் வந்து ஆஹ் சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல
எப்படி மறுபடியும் சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில ஒரு விவசாய குடும்பம் வந்து இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆஹ் இது
அது எனக்கு அது தெரியல, அது தெரிஞ்சுன்னா நான் எனக்கு அது செய்தி வரல. நான் டெல்லியில இருந்து வந்து எனக்கு செய்தி வரல.
அதே மாதிரி இந்த ஆஹ் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அன்பர் அன்பர் துரைமுருகன் வந்து பேசியிருக்காரு. நாங்கள் வந்து அமைதியான முறையில் ஆட்சி செய்யறோம், நீங்க வந்து நாவரங்க கொடுக்க எங்களுக்கும் உங்களோட ஆட்சி கொடுக்காம அதை விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு துரைமுருகன் பேசியிருக்காரு. இது குறித்து ஒரு அமைச்சர் பொது ரீதியாக
அதாவது முதல்ல வந்து அவர் அந்த மாதிரி பேசுற டைப் கிடையாது. அதனால எனக்கு அது பார்க்கல. அப்படி பேசியிருந்தா அது நிச்சயமா ஒரு தவறு. ஒரு அமைச்சர், அது இல்லாம ஒரு மூத்த ஒரு அரசியல் தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கிறார், அப்ப யாரும் அவர் பேசக்கூடாது.
சார், மும்மொழி கொள்கைங்கிறது ஏழை மாணவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கல, பணக்கார மாணவர்கள் சிபிஎஸ்சில படிச்சுக்கிறாங்க, அதனாலதான் நாங்க ஏழை மாணவர்களுக்கு வேணும்னு பாஜக போராடுது அப்படின்னு பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. இல்லைன்னா தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது ஏன் யூபிக்கு பொருந்தாது? யூபியில ஒரு மொழி கொள்கை தான் இருக்கு. யூபியில ஏன் மும்மொழி கொள்கை கொண்டு வரல? பீகார்ல ஏன் மும்மொழி கொள்கை இல்ல? வட மாநிலங்கள்ல ஏன் மும்மொழி கொள்கை இல்ல? அங்க ஏழை மாணவர்கள்லாம் இல்லையா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கிறாங்களா? நீங்க ஏழை மாணவர்களுக்கு நீங்க உதவி பண்ணணும்னா நீங்க நீட்டை ரத்து பண்ணுங்க. நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிரானது. எத்தனை நீட்டுனால எத்தனை பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க மாணவர்கள் மாணவிகள்லாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு பேர் தற்கொலை, அவங்க உயிரை எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நீட்டுனால, மும்மொழி கொள்கைனால இல்ல, இருமொழி கொள்கைனால இல்ல. இப்படி ஒன்னா வாதம் செய்யலாம். நாங்க சொல்றது தமிழ்நாடு வந்து இருமொழி கொள்கையை வைத்து அறுபது ஆண்டு காலமாக வெற்றிகரமாக ஒரு மாநிலமாக உருவாகி இருக்கிறது. எதுக்கு நீ மாத்தணும்னு?
அடுத்த எலெக்ஷன்ல பாஜக கூட்டணியில தொடருவீங்களா எப்படி?
தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது.
அதே போல மும்மொழி கொள்கை தான் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம்.
தமிழகத்திலிருந்து வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழி பிரச்சனையால ரொம்ப பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வடநாட்டில் வந்து தமிழகத்தில் வரவங்க யாருமே தமிழ்ல பேசுறது, அவங்களோட ஹிந்தியில தான் பேசுறாங்க. ஸோ இந்த ஒரு இதை எப்படி பார்க்குறீங்க சார்? நிலப்பாடு
எத்தனை பேர் இங்க தமிழ்நாட்டுல இருந்து வட மாநிலங்களுக்கு போறாங்க, எத்தனை பேர் அங்கிருந்து வராங்க? எல்லாம் அங்கிருந்தா இங்க வராங்க சார். இங்கிருந்து யாரும் போறது கிடையாது. இங்கிருந்து யாரும் அங்க வட மாநிலங்களுக்கு வேலை தேடி போறது கிடையாது, அவ்வளவா இல்லை. நகரத்துல இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழ் வட மாநிலங்கள்ல உலகம் முழுவதும் தமிழர்கள் போயிட்டு இருக்காங்க. உலகத்துல இன்னைக்கு நீங்க அமெரிக்கா நீங்க போங்க, அமெரிக்கால யார் அங்க நீங்க பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய அங்க ஐடி கம்பெனில யார் இருக்கா? தமிழர்கள் தான் இருக்கிறாங்க. யூரோப்லயும் தமிழர்கள் தான் இருக்கிறாங்க. மொழி மொழி படிக்க தெரியாம போயிட்டு இருக்கிறாங்க. அது இருமொழி கொள்கையை வச்சுட்டு தான் வெற்றிகரமா இருக்கிறாங்க அங்க. அதனால அது அது திணிக்க கூடாது. ஹிந்தி கத்துக்கலாம், தப்பு கிடையாது. எந்த மொழி வேணா கத்துக்கலாம், தெரிஞ்சுட்டாங்க. அதுல நீங்க கத்துக்கிட்டாதான் நான் உனக்கு நிதி கொடுப்பேன்னு சொல்றது தப்பு. அது தவறான ஒரு கொள்கை. எந்த மாநிலமும் அப்படி நாங்க இது ஒத்துக்கிட்டா எங்க கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்கள் நிதி ஒதுக்குவோம் என்று சொல்வது நிச்சயமா தவறு. அது அதை வந்து ஏன்னா வேற விதமா செய்யலாம். ரெண்டாயிரத்தி நூறு கோடி கிடையாது, நாங்க ஐயாயிரம் கோடி உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க வந்து இந்த கொள்கையை நீங்க மாத்திக்கிங்க, ரிக்வெஸ்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க ஏத்துக்கிட்டாதான் நாங்க பணம் பணம் கொடுப்போம், நிதி கொடுப்போம்னா, அப்போ இந்த இரண்டாயிரத்தி நூறு கோடி ஏழை மாணவர்கள் சொல்றீங்கல்ல, இந்த ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் வராம எத்தனை ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க?
அதிகப்படியான நிதி
இல்ல நான் கேக்குறேன், ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கொடுக்காம எத்தனை ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க? அவங்க கல்வி கிடைக்காம எப்படி பாதிக்கப்படுறாங்க? அது மட்டும் பாதிப்பு இல்லையா?
பிஎம் ஸ்ரீ ஸ்கீமுக்கு கீழே உள்ள
இருக்குது. அதாவது எந்த திட்டம் இருந்தாலும், அது எந்த திட்டம்னாலும் கேட்கறேன் நான்.
இப்போ இந்த மும்மொழி கொள்கைக்கான அமௌண்ட் ஆனது அதிகப்படுத்தி கொடுத்தா ஏற்றுக்க முடியும்.
இல்ல நான் சொல்றது ரிக்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான். ஒரு ஒரு மாநிலம் கொள்கையை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காதும் அந்த மாநிலத்துடைய உரிமை அது. தமிழ்நாட்டுல பெரும்பான்மையான கட்சிகள் மக்கள் வந்து எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும், மும்மொழி கொள்கை தேவையில்லை, அவசியமும் கிடையாது இன்னைக்கு.
பாஜகவுடைய முன்னெடுப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அதே போல இந்த வட மாநிலங்கள்ல நான் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடு, வட மாநிலம் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. உத்தரப்பிரதேச உள்ளிட்ட பகுதிகளில் வந்து மசூதியில் வந்து இந்த தாக்கல் போட்டு மூடி சம்பவம் நடக்கப்பட்டது. இது முதல் முறையாக நடத்தப்படுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது போன்ற ஒரு அரசியல் வந்து தவிர்க்க வேண்டும். ஏன்னா சமீப காலத்துல வந்து இது போன்ற அரசியல், மத ரீதியான அரசியல் இப்படிலாம் வந்து அதிகமாக ஒரு பிரச்சனையாக உருவாக்குகின்ற ஒரு சூழல் இருக்கு. அதனால அது தவிர்க்க வேண்டும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை போகக்கூடாது. இது புரிதல் இருக்க வேண்டும். முக்கியமா என்னன்னா, இதை வந்து இது போன்ற சம்பவங்களை ஊடகங்கள் பெருசுபடுத்தக்கூடாது.
ஏன்னா நீங்க ஊடகங்களை திருப்பி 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 போட்டு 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 நீங்க உலகத்துக்கு காமிச்சிட்டு இருக்கீங்க. சின்ன ஏதோ ஒரு கிராமத்துல ஒரு சம்பவம், ஏதோ உலகமே இந்தியாவே அப்படிதான் இருக்குன்னு ஒரு திருப்பி திருப்பி அது போட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு தவறுங்க, தவிர்க்கலாம்.
ஓகே, நன்றி.
நன்றி சார்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும், கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.